Tiruppur Palladam road Ganapathipalayam Goundampalayam road பகுதியில் அமைந்துள்ள விஜய் நிட்டிங் மற்றும் கிருத்திகா நிட்டிங் என்ற பின்னலாடை உற்பத்தி நிறுவனத்திற்கு ஏராளமான தொழிலாளர்கள் தேவை இருக்கிறது. இங்கு நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர் ஐம்பது நபர்கள், நிட்டிங் மிஷின் ஹெல்பர்கள் இருபது நபர்கள், பயிற்சி உதவியாளர்கள் பத்து நபர்கள், பின்னலாடை துணி உற்பத்தியை நிட்டிங் மிஷின்களில் பயிற்சி எடுக்க தகுதியான இருபது நபர்கள் என இந்த நிறுவனத்திற்கு மொத்தம் நூறு நபர்கள் தேவை என இந்நிறுவனத்தார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும் எனவும் மூன்று வேளையும் மிக குறைந்த விலையில் அங்கேயே உள்ள கேண்டீனில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் பணிபுரிய திறமைகளின் அடிப்படையில் ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரம் வரை இங்கு சம்பளமாக வழங்கப்படுகிறது. அத்துடன் போனஸ், இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் உள்ள ஊக்கத்தொகைகள் அனைத்தும் உற்பத்தியின் அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு மிகச் சிறப்பாக வழங்கப்படும் என விஜி நிட்டிங் மற்றும் கிருத்திகா நிட்டிங் நிர்வாகத்தினர் தெரிவிக்கின்றனர். இவர்களை தொடர்பு கொள்ள திரு ஆர் எம் சுப்பிரமணியன், நிர்வாக இயக்குனர். இவரது தொலைபேசி எண் nine eight four double two eight four six four six. இந்த பணியில் சேர விரும்பும் தொழிலாளர்கள் தொடர்பு கொண்டு பேசி தங்கள் வேலையை உறுதி செய்து கொள்ளலாம். திருப்பூர் அவினாசி ரோடு கருமத்தம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள பெஸ்ட் குழும நிறுவனத்திற்கு சொந்தமான best print solutions rotary printing நிறுவனத்திற்கு ரோட்டரி பிரிண்டிங் மிஷின் ஆபரேட்டர்கள் மூன்று நபர்கள், ரோட்டரி பிரிண்டிங் மிஷின் உதவி ஆபரேட்டர்கள் நான்கு நபர்கள், ரோட்டரி பிரிண்டிங் உதவியாளர்கள் பதினைந்து நபர்கள், எலாஸ்டிக் லும் மிஷின் ஆபரேட்டர் நான்கு நபர்கள் ஆக இந்த நிறுவனத்திற்கு மொத்தமாக இருபத்தி ஆறு நபர்கள் தேவை என இந்நிறுவனத்தார் தெரிவித்துள்ளனர். பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு நல்ல வசதியான இலவச தங்கும் இடம், கேண்டீன் வசதி, ஆண்டுதோறும் போனஸ், இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் உற்பத்திக்கு தகுந்த ஊக்கத்தொகை ஆகிய அனைத்தும் மிக சிறப்பாக செய்து தரப்படும் என இந்நிறுவனத்தார் தெரிவித்துள்ளனர். இவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: திரு ராஜராஜன், ஆபரேஷன் மேனேஜர் அவர்களின் தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு மூன்று மூன்று ஒன்பது எட்டு நான்கு ஏழு ஏழு. இந்நிறுவனத்தில் பணிபுரிய விரும்பும் தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு தங்கள் வேலைவாய்ப்பை உறுதி செய்து கொள்ளலாம். திருப்பூர் பூலுவப்பட்டி அஞ்சல் போயம்பாளையம் நந்தா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஜெய் மாருதி நெட்வொர்க் பின்னலாடை உற்பத்தி நிறுவனத்திற்கு ஓவர்லாக் டெய்லர்கள், அயன் பேக்கிங் இன்சார்ஜ், சில்லறை விற்பனை நிறுவன விற்பனையாளர், செக்கிங் பெண் ஆகியோர் தேவை என தெரிவிக்கின்றனர். ஓவர்லாக் டைலர்கள் இரண்டு நபர்கள், அயனிங் பேக்கிங் இன்சார்ஜ் ஒரு நபர், சில்லறை விற்பனை நிறுவன விற்பனையாளர் ஒரு நபர், செக்கிங் பெண் ஒரு நபர் என இங்கு வேலை வாய்ப்பு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் double nine double four six three four five four six. இந்த எண்ணில் இவரை தொடர்பு கொண்டு வேலை தேவைப்படுவோர் தங்கள் வேலை வாய்ப்பை உறுதி செய்து கொள்ளலாம்.
திருப்பூர் சிறுபுழுவப்பட்டி அணைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ரம்யா நிட் பிரிண்டிங் நிறுவனத்திற்கு பதிமூன்று அனுபவம் வாய்ந்த நபர்கள் தேவை என அறிவித்திருக்கிறார்கள்.
நல்ல அனுபவம் நிறைந்த ஃபியூசிங் செய்ய தெரிந்த ஐந்து நபர்களும், உதவியாளர்கள் ஐந்து நபர்களும், கோரல்ட்ரா, போட்டோஷாப் ஆகியவற்றில் நல்ல அனுபவம் நிறைந்த இரண்டு நபர்களும், பேட்ச் லைசன்ஸ் வைத்திருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர்கள் ஒரு நபரும் தேவைப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இங்கு தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படுகிறது. நல்ல சம்பளம், உணவு ஏற்பாடுகள் செய்து கொள்ளலாம். வருடம் முழுவதும் இந்த நிறுவனத்தில் வேலை வழங்குவதாக இதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஹெச்ஆர் திரு Rangaraj double nine six five four nine six double three six என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த வேலை வாய்ப்பினை தகுதியுள்ளோர் பெற்றுக்கொள்ளலாம். திருப்பூரில் உள்ள ராஜ்தீப் குளோத்திங் கம்பெனி, இந்த நிறுவனம் சிக்கண்ணா கல்லூரி பின்புறம் அமைந்துள்ள விவேகானந்த நகர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. இந்த நிறுவனத்திற்கு போட்டோஷாப் டிசைனிங் பிரிவில் நல்ல அனுபவம் நிறைந்த ஐந்து நபர்களும், கோரல்ட்ரா டிசைன் செய்ய தெரிந்த நல்ல அனுபவம் நிறைந்த ஐந்து நபர்களும் தேவை என அறிவித்திருக்கிறார்கள். தங்குமிடம் இலவசமாக இங்கு வழங்கப்படுகிறது. உணவு ஏற்பாடுகளும் செய்து கொள்ளலாம். நல்ல அனுபவம் நிறைந்த டிசைனர்களுக்கு பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை நல்ல ஊதியம் வழங்கப்படும் என ராஜ்தீப் கிளாத்திங் கம்பெனி நிறுவனத்தார் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine eight four three seven six two four one three இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு தகுதியுள்ளோர் இந்த வேலைக்கு விண்ணப்பித்து வேலையை பெறலாம். நன்றி.